தோலை குப்புற உருந்து என்ன சர்வதேச பிரச்சனையா மூளை குழம்புற அளவுக்கு யோசிக்கிறேன் டவுன்ற பத்துக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க நாலே முக்கால் நாய்க்கு நாலு காலு அது என்ன முக்காது இதுல எங்கேயோ குழப்ப இருக்கு கவுண்டர் மனசு கொஞ்சம் திடப்படுத்தீங்க ஓ மூஞ்சி பார்த்தே ஒண்ணு ஆகல அப்புறம் என்ன மனசு திடப்படுத்திக்கிறது அதாவது எட்டாம் இடத்துல இருக்கிற புதன் தச்சமையும் ஒன்பதாம் இடத்துக்கு போறான் ஜெவன் எங்க போனா எனக்கு என்னடா இப்ப அந்த எட்டாவது இடம் காலியா இருக்கு இருக்காது பட்டா போட்டுருப்பானுங்களே அந்த காலியான நடத்துல இந்த ஜாதகருக்கு தொல்ல வர்றதுக்குன்னே சனி வர்றான் வந்துட்டானே வர வர பிச்சைக்கார சொந்த கொண்டாட ஆரம்பிச்சானுங்க அந்த நாய்க்கு எதுவும் கூட ஆரு வந்திருக்கிறா!

டமாரி யாரடா உடனே எவள இழுத்திட்டு வரானு ஐயோ உங்களுக்கு என்ன சாண்டி எதாவது ஆгрыதுக்குள்ள ஓடிப் இந்த சிலுகிப் ஆட்டம் எல்லாம் அளுக்கு வேட்டி கட்டிட்டு இந்த கோயம்புத்தூர் காய்கறி

ஒரு பாட்டு சத்தம் வரும் அந்த பாட்டை புடிச்சுட்டே போறீங்கன்னா அவனை நீங்க புடிச்சிடலாம் பாட்டு அவன் தான் பாட்டு அந்த காட்டுக்கு பக்கத்துல படுக்கிறத விட இந்த மாட்டுக்கு பக்கத்துல படுக்கிறத மேல் என்னங்க பண்றேன் இல்ல படுக்கிறதுக்கு முன்னால கொஞ்ச நேரம் களை புடிக்கிட்டு அப்புறமா படுப்பேன் என்ன நினைப்படா நீ கேக்குற இருக்கா நீ வந்த உங்க மச்சான் மாயாவி ஊர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாங்க அதான் பாத்து விசாரிச்சு போறான்னு வந்தேன் விசாரிக்கிறதுக்கு நீ என்ன விசாரணை கமிஷனர் நான் என்ன உன்ன மாதிரி சொத்துக்காக மச்சான உட்கார வச்சு சோறு போறாள் நினைச்சேன்

மரியாதையும் கெடுத்துருவோம் புறக்குனா கிடைக்கிற சொத்து கிடைக்காம போயிடும் பூங்கும் போது தலகாணி வச்சு ஒரே அமுக்க அமைக்கிட்டா அத்தாம் வழி நாய் கடிக்கிற வரைக்கும் அப்படியே என்ன பால் தர பண்ணிட்டு இருந்தீங்க அது வந்துக்கா என்ற வீட்டுக்காரி என்ன ஒரு மாதிரியா பார்த்தாடா

புரத்து புடிச்சு சாவாடி அடிச்சிட்டேன் நான் வரும்போது துடிச்சிட்டு நிக்குது அடாடாடா தப்பு பண்ணிட்டே பால்கார பதினாறு நாளைக்கு அந்த நாயை சாகாம பாத்துக்கணுமே அய்யோ அந்த நாய் இந்நேரம் செத்து போயிருக்குமே ஏன் வைத்திர அப்படி செத்து போயிருந்தா என்ன பண்ணும் ஒண்ணுமில்ல அந்த நாய்க்கு இருக்கிற எல்லா குணமும் உங்களுக்கு வந்து கம்பத்தை பார்த்தா காலை தூக்கிங்க கல்லடி பட்டு சாவிங்க எப்படியாவது பதினாறு நாளைக்கு நாயை சாகாம பாத்துங்க நான் சாக விட மாட்டேன் வைத்திர என் சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல பதினாறு நாளைக்கு அந்த நாய பக்குவமா பாத்துக்க வேண்டியது என் பொறுப்பு. உங்க நாய சாப்பிட சொல்லுங்க மாப்ள. என்னது? நாயா இது? பின்ன என்ன இது? உங்க நாய இன்னைக்குப் கூப்பிட கூடன்னு எத்தனை தடவை சொல்லிருக்கேன். ஆடங்க கொக்க மக்க அதுவும் சரிதான் மாமனார் பேரே மர்மங்க சொல்ல கூடாது. பின்ன நாய இது சொல்லி கூப்பிடுறது ம் டைசன் கூப்பிடுங்களே. ஆ டைசன் மாமா சாப்பிடுங்க மாமா. நாய் சவகாசம் சீலை கிளிக்கும் சொல்லுவாங்க இது எதுல கொண்டு போய் விட போதும் அப்பா சாப்பிடுங்க உங்களுக்கு பிடிச்ச மீன் மாப்பிள முள்ள மீன் போடுங்க மாப்பிள மாமனார் தொண்டையில சிக்கி ஒண்ணு கிடக்கும் ஆயிரம் போகுது அவர் முள்ளத்தை விரும்பி சாப்பிடுவாரு பாருங்க அப்பா சாப்பிட மாட்டேங்கிறாரு அந்த குடல் பொருள் கொஞ்சம் வைங்க அப்பாங்க இந்தாங்க அப்பா இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லாயி போச்சு மச்சான் எப்படி விழுந்து விழுந்து கவனிக்காரு அன்னைக்கு நடந்த அவர் காலை கடிச்சு வச்சுட்டேன் தெரி <tan> <tan>

இது என்ன கண்டிங்க ஆக்காங்க அந்த பதினாறாவது ஆள் முடிட்டு அப்புறம் பாருங்க நீங்க அந்த பாசத்தை உலகத்துல வேற எங்கயுமே நீங்க பாத்துக்க முடியாது மாப்ள பாக்கலாம் நீ போடுவீங்க ஆள் வெட்டி சாடு புடி எங்க வீட்டு ஒரு தெண்ட சோத்து பிளாக் பிக் இருந்தது அது இந்த பக்கம் வந்தானு பாத்தீங்களா அது எதுக்கு சொல்ற நீங்க தேடுறீங்க ஒரு விலை எடுத்து மெடல் குத்துறானுதா அந்த பிக் வராம இந்த டாக் சாப்பிட மாட்டேங்குது அந்த சொறி முடிச்ச பிளாக் பிக் எங்க மேகிதோ தெரியலையா

நான் ஒருத்தர் இங்க இருக்கல இந்த வீட்டுக்கு வரமா வரா அந்த பக்கம் ஓ என்ன மிரட்ற எடுக்கறத பிச்ச இதுல எலகான வேறயா எல்லைக்கு நான் உன கவனிச்சிரேன் ஆமா இவர் ஏரியா சீனா எல்ல அதுக்குள்ள நான் போறேன்னா அப்படியே ஏகே பாடிச்சு வந்து டொப டொபன்னு சுடு தள்ளுவாரு போடா பிச்சக்கார நாயே நீ ஓடு வச்சிருக்க நானாவது அலுமினிய பாத்து வச்சிருக்க போடா அக்கா கொஞ்சம் சோறு போடுங்க சிஸ்டர் என்ன பால்காரே பிச்சை எடுத்தீங்க நாளைக்கு வந்துட்டீங்க இது உங்களுக்கு தேவையில்லாத மேட்டர்ங்க சிஸ்டர் சோறு போட இஷ்டம் போடுங்க சிஸ்டர்

பக்கத்து வீட்டு சரோசாவுக்கு உடம்புக்கு தெரியும் சொன்னாங்க பாத்து போனான்னு வந்தேக்கா ஏன்க்கா உங்க உடம்பு பண்ண முடியல எனக்கு எதுக்கு வந்து நோய் வருதே தான தர்மம் பண்ணா புண்ணிய வரைக்கும் கூட வரப்போகுது ஐயோ ஒரு வாசனம் சொன்னீங்க அக்கா கொஞ்சம் சோறு போறேங்க ஏன்க்கா இன்னைக்கு பக்கத்துல மார்க்கம்பி காடு குடுத்துறாங்கல்ல வீட்டுல அக்கா உங்க வீட்டுல சோறாக்குறீங்களா அக்கா சோரை ஆக்காதிங்க ஏன்க்கா இந்த தான தர்மம் பண்ணா புண்ணியம் கிடைக்கும் சொன்னீங்களே அத இனிமே உங்க வாயால சொல்லாதீங்கக்கா சே சொன்னே என்ன கொண்டை அறுப்பேன் ஊருக்குள்ள இனிமே யாராவது நியாய திருமணத்தை பத்தி பேசுறீங்க பொம்பளையா இருந்தா கொண்டை அறுப்பேன் ஆம்பளையா இருந்தா மண்டை உடப்பேன் ஊருக்குள்ள ஒரு விசேஷம் நடந்தா போதும் ஒரு நாய் அடுப்பு வைக்க மாட்டேங்குது ஆஹ் இனி ஒரு தான் பாக்கி இருக்கு அப்பா வெங்காயம் தக்காளி போட்டு கறி குழம்பு வச்சிருக்கிறேன் வாங்குறேன் நம்ப அம்மா ஆயே கொஞ்சம் சோறு போடுங்கம்மா உடனது வெடிஞ்சு பழுது வர வரைக்கும் பிச்சைக்காரங்கெல்லாம் பெருந்தலையா போச்சு

உங்களுக்கு என்ன மாமா நான் குறை வச்ச வரும்போது காஞ்சி கருவாடு மாதிரி வந்தீங்க இப்ப தின்னு உங்க மாமா மாயாவி மாதிரி ஆயிட்டீங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்த அப்புறம் சேர்த்து போயிருங்க மாமா மாமா என்ன பால்கார பொட்ட நாய் போட்டு போறீங்க அண்ணா அது நாயுங்களா அண்ணா நல்ல வேலை புசிப்பு விட்டீங்க பத்து நிமிஷம் என்ன பார்க்காம விட்டுருந்தீங்க பத்து பட்டிக்கு நாத்து மருத்து போயிருக்குங்கண்ணா

நாய் கூட இருந்ததுனால இந்த பழக்கம் எல்லாம் வந்திருக்கு இதெல்லாம் வெறும் சைக்கலாஜிக்கல் ஃபீல் நீங்க முதல்ல வீட்டுக்கு வாங்க ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா எல்லாம் சரியாடும் இன்ஜெக்ஷன் போட்டா மச விட்டு போயிருங்களா ஐயோ மசக்கு சேல ஒண்ணு இல்ல முதல்ல வீட்டுக்கு வாங்க நான் முதல்ல போய் அந்த ரூபாய்க்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுறேங்க அப்புறம் வந்து நான் உங்ககிட்ட இன்ஜெக்ஷன் போட்டுக்கறேன் இப்ப பதல்ல குடிச்சிட்டு இருக்கீங்களா உங்க மச்சான் பார்த்தாரா ஏய் கள்ளி சாராதி கலக்கி அடிச்சனா இய மச்சான் எம் சாமா நீ போய் முடிய போகுதோ ஆ ஆ எதுக்கு கொஞ்சமா குடிங்க வயிறு வெடிச்சுட்டு போகுது அண்ணே உங்க மச்சான் அந்த பத்தி மட்டும் பேசாத நீ எங்க வீட்டு புள்ள படம் பாத்தியா அதுல எம்ஜிஆரு அவங்க அக்கா புருஷனை சாட்டையில அடிச்சது மாதிரி எங்க அக்கா புருஷனை நான் சாட்டையாலே அடிக்க போறேன் நீங்க அடையா எனக்கு தெரியண்டா நெஞ்சுக்குள்ள நீ ரொம்ப நாள் வஞ்ச வச்சிருக்க நேர்ல பேசினா திட்ட முடியாதுன்னு மப்பாத்தி திட்டுறியா அது வந்து மச்சான் எந்த மேல

And that I property.